அத்தியாயம் பத்து. அன்னையின் இரண்டாம் காட்சி. ஜூன் மாதம் ஆரம்பித்ததுமே கோவாத்தா ஈரியாவின் நினைவு லூசியாவையும் மற்ற இரு குழந்தைகளையும் பற்றி கொண்டது. பதிமூன்றாம் நாள் நடுப்பகலில் அங்கு செல்ல வேண்டும். இது அம்மாதின் அன்பு கட்டளை. பதிமூன்றாம் நாள் என்று வருமென்று மூவரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தனர். நல்ல வேளை இந்த காட்சி பதிமூன்றாம் தேதியில் வந்தது. பங்கில் அச்சிஸ்டர் அந்தோணியார் திருவிழா. குழந்தைகள் மூவரும் மிகவும் விரும்பி உற்சாகமாக பங்கெடுத்து வரும் விழா. அன்று ஊரே குதூகலப்படும். பாடல் பூசை, பிரசங்கம், அச்சிஸ்டர் அந்தோணியார் பக்தி முயற்சிகள், இசை, விருந்து, வான வேடிக்கை இத்தனையும் நடைபெறும் மகிழ்ச்சி மிக்க நாள். இத்தனையும் விட்டுவிட்டா இச்சிறுவர் பாழடைந்த பரல்கற்கள் நிரம்பிய கோவாத்தா ஏரியாவுக்கு போவார்கள்? இவ்வாறு நினைத்தாள் மரிய ரோசா. ஜூன் பன்னிரெண்டாம் நாள் காலையிலிருந்தே லூசியாவின் சகோதரிகள் அவ்வருட அந்தோணியார் திருவிழாவின் சிறப்புகளை அவளிடம் கூறுவதில் கவனமாய் இருந்தனர். அச்சிஸ்டர் அந்தோணியார் ரொட்டி ஊரிலுள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் கொடுக்கப்படும். அழகிய வெண்ணிறமான அந்த ரொட்டியை லூசியா எவ்வளவு ஆவலுடன் தேடி ஓடுவாள். போன ஆண்டு அவள் அந்த திருவிழா அன்று கொண்ட குதூகலம்தான் என்ன! இப்படி லூசியா வீட்டில் நினைத்தார்கள். அவள் கோவாத்தா ஈரியாவையும் காட்சியையும் தன் குழந்தைக்குரிய அநேகமாய் திருவிழா உற்சாகத்தில் மறந்தே போவாள் என எதிர்பார்த்தார்கள். இறுதியில் அன்று மாலை அவர்கள் லூசியாவிடம், லூசியா, நீ நாளை எங்கும் போக மாட்டாய்தானே என்று கேட்டார்கள். நான் போவேன், அந்த அம்மா விரும்புகிறார்கள் என்று லூசியா கூறிய பதில் அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மார்த்தோவும் அவர் மனைவி ஒலிம்பியாவும் தங்கள் பிள்ளைகள் பற்றி சிந்தித்தார்கள். யாரோ ஒரு பெண் கோவாத்தா ஈரியாவுக்கு வரச் சொன்னதற்காக அவர்களை இந்த பெரிய திருவிழாவை விட்டுவிட்டு அங்கு போகும்படி சொன்னால் நாலு பேர் ஏளனமாக எண்ணி சிரிக்கக்கூடும். ஆனால் மறுபக்கம் இச்சிறு குழந்தைகளை மனநோகப் பண்ணவும் அவர்கள் விரும்பவில்லை. எனவே அவர்கள் வேறு வகையான திட்டம் இட்டார்கள். அடுத்த கிராமத்தில் ஒரு மாட்டுத்தாவணி உண்டு. அவர்களுக்கு ஒரு ஜோடி எருதும் வாங்க வேண்டியிருந்தது. அதே பதிமூன்றாம் நாளில் இருவரும் அங்கு சென்று விட்டால் கோவாத்தா ஏரியா பற்றியோ திருவிழா பற்றியோ கவலைப்படாமல் ஒதுங்கிக் கொள்ளலாம் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். மரிய ரோசா அவ்வளவு எளிதாக விட்டு கொடுத்து விடவில்லை. புதிதாக வந்திருந்த பங்குக்குரு சங்கைக்குரிய மனுவேல் மார்க் பெரேரா சுவாமியை சந்தித்து பேசினாள்.
பிள்ளைகள் அங்கு கட்டாயம் போவதாகச் சொன்னால் விட்டுவிட வேண்டும் என்று அவர் கூறியிராவிட்டால் லூசியாவை தடை செய்ய மரியரோசா வேறு வகையாக முயன்றிருப்பாள். அல்யூஸ்திரல் கிராமத்தில் உள்ள ஆடு மேய்க்கும் சிறுவர் வழக்கமாக அச்சிஸ்டர் அந்தோணியார் திருவிழாவன்று மிக அதிகாலையிலேயே ஆடுகளை மேய்ச்சலுக்கு இட்டுச் சென்று நேரத்தோடு திரும்பிவிடுவார்கள். அப்போதுதான் பாடல் பூசைக்கு நேரம் சரியாக இருக்கும். லூசியாவும் அன்று விடியற்காலையிலேயே ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போய்விட்டாள். ஊருக்கு வெளியே எதிர்ப்பட்ட வயல்களில் ஆடுகள் மேய்ந்தன. ஆனால் ஏறக்குறைய காலை ஏழு மணிக்கெல்லாம் அவளுடைய மூத்த அண்ணன் ஓடி வந்து, லூசியா, உன்னை நிறைய ஆட்கள் தேடி வந்திருக்கிறார்கள், நீ உடனே வீட்டுக்குப் போ என்றான். லூசியா ஆடுகளை அவன் பொறுப்பில் விட்டுவிட்டு நேரே வீட்டுக்கு வந்தாள். அங்கே பலர் பல ஊர்களிலிருந்தும் அவளை தேடி வந்திருந்தனர். ஜூன் பதிமூன்றாம் நாளன்று காட்சி தந்த பெண் மீண்டும் குழந்தைகளை வரச் சொன்னதாக செய்தி பரவியிருந்தது. தன்னை எதிர்பார்த்து அவர்கள் கூடியிருப்பதைக் கண்டதும் லூசியாவுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. அவள் இப்படி எதையுமே எதிர்பார்க்கவில்லை. வீட்டில் ஏற்கனவே அவள் படுகிற துன்பத்தை இவர்கள் அதிகரிக்கவே வந்தது போல் இருந்தது. ஆயினும் அவள் அவர்களிடம் தான் எட்டு மணி பூசைக்கு சென்று திரும்பி வர வேண்டும் என்றும் அதன்பின் அவர்கள் விரும்பினால் தன்னுடன் கோவாத்தா ஈரியாவுக்கு வரலாம் என்றும் கூறினாள். இதை கூறிவிட்டு லூசியா பாத்திமா கோவிலுக்கு போனாள். லூசியாவை தேடி வந்தவர்கள் இரண்டு மணி நேரம் காத்திருந்தார்கள். மரிய ரோசாவுக்கும் அவள் மூத்த பிள்ளைகளுக்கும் இந்த ஆட்கள் வீட்டைச் சுற்றி நிற்பதே சற்றும் பிடிக்கவில்லை. சில சாடை பேச்சுக்கள் வேறு பேசப்பட்டன. ஆனால் மாதாவின் காட்சி மெய்யாயிருக்கக்கூடும் என்று நம்பிய திரு யாத்ரிகர்கள் மனம் தளரவில்லை. பத்து மணி அளவில் லூசியா திரும்பி வந்தாள். அவள் கோவாத்தா ஏரியாவுக்கு புறப்பட மணி ஏறக்குறைய பதினொன்று ஆகிவிட்டது. அவளைச் சுற்றி இந்த ஆட்களும் புறப்பட்டார்கள். லூசியாவுக்கு இதெல்லாம் மிக மிக வேதனையாக இருந்தது. அன்று நான் மிக அதிகமாக துன்பப்பட்டேன் என்று அவள் கூறியுள்ளாள். அதிலும் அவள் வீட்டில் இவ்வளவு நாளும் அவளை அன்பு பாராட்டியவர்களின் சகிக்க முடியாத எரிச்சலும் பகையும் அவளை உருக்கிவிட்டன. இளைய பிள்ளை என்று செல்லமாக பேணி வளர்க்கப்பட்டு இப்போது திடீரென வெறுக்கப்படுவதை அவளால் தாங்க முடியவில்லை. என் முந்திய நாட்களை நினைத்து பார்த்தேன். சற்று முன் என் வீட்டில் எனக்கு காட்டப்பட்ட அன்பெல்லாம் எங்கே போய்விட்டது என்று என்னையே நான் கேட்டுக்கொண்டேன் என லூசியா கூறியுள்ளாள். இதெல்லாம் போதாதென்று இனம் தெரியாத இந்த அந்நிய மக்கள் அவளை சூழ்ந்து கொண்டு அவளிடம் ஆயிரம் கேள்விகள் கேட்டு அவளை புண்ணாக்க நேர்ந்ததை நினைத்தவுடன் பாவம், பத்து வயது சிறுமிதானே, அழுதுவிட்டாள். அழுது கொண்டே நடந்தாள். பிரான்சிஸும் ஜசிந்தாவும் லூசியாவோடு சேர்ந்து கொண்டனர். லூசியாவின் முகம் அழுகையால் வீங்கி கண் சிவந்திருந்தது. முகமெல்லாம் கண்ணீராயிருந்ததைக் கண்ட ஜசிந்தா, அழாதே லூசியா, சர்வேஸ்வரன் நமக்கு துன்பங்களை அனுப்புவதாக சம்மனசு சொன்னாரே, நிச்சயம் அது இதுதான். அதனால்தான் நீ துன்பப்படுகிறாய். கடவுளுக்கு நிந்தை பரிகாரமாகவும் பாவிகளை மனம் திருப்புவதற்காகவும் இதை நீ அனுபவிக்கிறாய் என்றாள். இதை கேட்ட லூசியா தெளிவடைந்தாள். கண்ணை துடைத்துவிட்டு மற்ற இருவருடனும் கோவாத்தா ஏரியாவை நோக்கி நடந்தாள். அவர்கள் பின்னால் ஒரு சிறு கூட்டம் சென்றது. அல்யூஸ்திரலிலிருந்து அரை மணி நேரத்திற்கு சற்று அதிக நேரம் நடந்தால் கோவாத்தா ஏரியாவை அடையலாம். இவர்கள் அங்கு போய் சேர்ந்தபோது அங்கு முன்கூட்டியே வந்திருந்த இன்னொரு கூட்டமான மக்களை கண்டார்கள். ஏறக்குறைய ஐம்பது பேர் இருப்பார்கள். அன்னை தோன்றிய அசின்ஹேரா மரத்திலிருந்து சுமார் ஒன்பது அடி தூரத்தில் கிழக்கு நோக்கி லூசியாவும் அவள் இரு பக்கங்களிலும் மற்ற இருவரும் நின்றார்கள். இன்னும் நடுப்பகல் ஆகாததால் அவர்கள் அப்படியே தரையில் உட்கார்ந்தார்கள். அங்கு கூடி வந்திருந்த மக்களும் அமர்ந்து கொண்டனர். சிலர் தாங்கள் கொண்டு வந்திருந்த உணவை உண்ணத் தொடங்கினர். இக்குழந்தைகளுக்கும் கொடுத்தனர். ஆனால் இவர்கள் அதை மறுத்துவிட்டனர். ஆயினும் சில ஆரஞ்சு பழங்களை பெற்றுக்கொண்டனர். ஒரு ஆரஞ்சு பழத்தை கையில் வைத்து விளையாடத் துவக்கினாள் ஜசிந்தா. விளையாடாதே என்று லூசியா கூறி அவளை நிறுத்தினாள். கூட்டத்திலிருந்த ஒரு பெண் ஒரு ஜெப புத்தகத்திலிருந்து சத்தமாக வாசித்தாள். மரியா கரையா என்ற பெண் லூசியாவிடம், மாதா வருவதற்கு இன்னும் அதிக நேரமாகுமோ என்று கேட்டாள். இல்லை, அதிக நேரம் ஆகாது என்று லூசியா பதில் கூறினாள். எல்லோரும் சேர்ந்து ஒரு ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலை சொன்னார்கள். ஜெபமாலை முடிந்தவுடன் முன்பு ஜெபம் வாசித்த பெண் மாதாவின் பிரார்த்தனை சொல்ல ஆரம்பித்தாள். அதற்கு நேரமில்லை என்று அவளை தடுத்த லூசியா உடனே எழுந்து, ஜசிந்தா, அதோ நம் அம்மா வருகிறார்கள், அதோ அந்த வெளிச்சம் என்றாள். மூன்று குழந்தைகளும் அந்த அசின்ஹேரா மரத்தருகே ஓடினர். கூட்டம் அவர்கள் பின்னால் நகர்ந்து சென்றது. எல்லோரும் அங்கிருந்த புல்லிலும் கல்லிலுமாக முழந்தாளிட்டனர். லூசியா ஜெபிக்கும் பாவனையில் கரங்களை கூப்பி, அம்மா, உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். அடுத்த மாதம் பதிமூன்றாம் நாள் நீங்கள் இங்கு வரவேண்டும். ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்ல வேண்டும். நீ வாசிக்க கற்றுக்கொள். நான் வேறு என்ன விரும்புகிறேன் என்பதை பின்னால் தெரிவிப்பேன் என்று அன்னை கூறினார்கள். இதன் பின் ஒரு குறிப்பிட்ட நோயாளியை குணமாக்கும்படி லூசியா கேட்டதற்கு, அவள் தன் வாழ்க்கையை திருத்திக் கொள்வாளானால் இந்த ஆண்டில் குணமடைவாள் என்று பதிலளித்தார்கள் அன்னை.
நீங்கள் எங்களை மோட்சத்திற்கு கொண்டு செல்லுங்கள் அம்மா என்றாள் லூசியா. அதற்கு, ஆம், ஜசிந்தாவையும் பிரான்சிஸையும் சீக்கிரம் அங்கு எடுத்துக்கொள்வேன். ஆனால் நீ கூட கொஞ்ச காலம் இங்கே இருக்க வேண்டும். என்னை மக்கள் அறிந்து நேசிக்கும்படி சேசு உன்னை பயன்படுத்த விரும்புகிறார். உலகத்தில் என் மாசற்ற இருதய பக்தியை ஏற்படுத்த சேசு ஆசிக்கிறார் என்றார்கள் மாதா. நான் தனியாகவா இங்கு இருக்க வேண்டும் என்று துயரத்தோடு லூசியா கேட்க, இல்லை மகளே, அது உனக்கு துன்பமாயிருக்கிறதா? திடமிழந்து போகாதே. உன்னை விட்டு ஒருபோதும் நான் செல்ல மாட்டேன். என் மாசற்ற இருதயம் உன் அடைக்கலமாகவும் சர்வேசுரனிடம் உன்னை கொண்டு சேர்க்கும் வழியாகவும் இருக்கும். இவற்றை கூறிய பின் தேவ அன்னை தன் கரங்களை விரித்து அவர்களைச் சூழ்ந்திருந்த அந்த பேரொளியை இரண்டாம் தடவையாக எங்களுக்குள் பாயவிட்டார்கள். அவ்வொளியில் நாங்கள் சர்வேசுரனுக்குள் மூழ்கியிருக்க கண்டோம். ஜசிந்தாவும் பிரான்சிஸும் விண்ணோக்கிச் சென்ற ஒளியிலும் பூமியின் மீது பாய்ந்த ஒளியில் நானும் இருந்தோம். நம் அன்னையின் வலது உள்ளங்கையின் முன் முட்களால் சூழப்பட்ட ஒரு இருதயம் இருந்தது. அம்முட்கள் அவ்விருதயத்தை ஊடுருவிச் சென்றன. மனுக்குலத்தின் பாவங்களால் நிந்திக்கப்படும் மரியாயின் மாசற்ற இருதயம் அது என்றும், இவற்றிற்கு பரிகாரம் செய்யப்பட அவர்கள் விரும்புகிறார்கள் என்றும் நாங்கள் உணர்ந்தோம் என லூசியா உரைத்துள்ளாள். லூசியா தொடர்ந்து கூறுவது, ஜூன் மாதம் நம் அம்மா எங்களிடம் ஒரு ரகசியம் கூறினார்கள் என்று நாங்கள் குறிப்பிட்டது இதைத்தான். இந்த தடவை நாங்கள் இதை ரகசியமாய் காப்பாற்ற வேண்டுமென்று அவர்கள் கட்டளையிடவில்லை. ஆனால் அவ்வாறு செய்யும்படி கடவுளால் தூண்டப்பட்டதாக உணர்ந்தோம். கடவுளுக்குள் மூழ்கியிருந்த காட்சி மறைய தேவ அன்னை மட்டும் ஒளி சூழ காணப்பட்டார்கள். பின் அவர்களும் அம்மரத்தை விட்டெழுந்து கீழ்த்திசையில் மறைந்தார்கள். அப்போது அம்மரத்தின் உச்சி இலைகள் மாதாவின் ஆடையால் இழுக்கப்பட்டவை போல் கிழக்கு நோக்கி வளைந்ததை அங்கு நின்ற சிலர் கண்டார்கள். அவை மீண்டும் நிமிர்வதற்கு சில மணி நேரங்கள் ஆயின. லூசியா கீழ்த்திசை நோக்கியே சற்று நேரம் நின்றாள். அவர்களை இப்போ காண முடியவில்லை. அவர்கள் மோட்சத்திற்குள் நுழைகிறார்கள். இதோ கதவுகள் சாத்தப்படுகின்றன என்று லூசியா கூறியதாக மரியா கரையா என்ற பெண் கூறியுள்ளாள். அங்கு கூடியிருந்த மக்கள் ஆச்சரியத்தால் நிறைந்து போயினர். தேவ அன்னையை யாரும் காணவில்லை. ஆனால் மிக அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடந்துள்ளது பற்றி நிச்சயமாயிருந்தனர். சிலர் குழந்தைகளிடம் பல கேள்விகளை கேட்டார்கள். சிலர் தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டனர்.
சிலர் அசின்ஹேரா மரத்தின் மேற்கிளைகளை கொய்யத் தொடங்கினார்கள். தேவ அன்னையால் தொடப்பட்ட இலைகளை விட்டுவிட்டு அடிப்பாக இலைகளை மட்டும் கொய்து கொள்ளும்படி லூசியா கூறாவிட்டால் மரமே மொட்டையாகிப் போயிருக்கும். கூட்டம் களைய ஆரம்பித்தது. சிலர் ஜெபமாலை சொல்லிக்கொண்டே திரும்பினார்கள். சிலர் மாதாவின் பிரார்த்தனையை சொல்லிச் சென்றார்கள். லூசியாவும் மற்ற இருவரும் வீடு திரும்ப மணி நான்கு ஆகிவிட்டது. அவர்களை ஆயிரம் கேள்வி கேட்டு குடைந்து எடுத்துவிட்டது ஒரு சிறு கும்பல். அவர்கள் கேட்ட பல அவசியமற்ற கேள்விகள் குழந்தைகளை மிகவும் புண்படுத்தின. சில கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் மௌனமாயிருந்தார்கள். இன்னும் சில கேள்விகளுக்கு அது ரகசியம், நாங்கள் பேசக்கூடாது என்று மட்டும் கூறி சும்மா இருந்தார்கள். ஆட்கள் அகன்ற பின்புதான் குழந்தைகள் விடுதலையோடு திரும்ப முடிந்தது. பிரான்சிஸ் காட்சிகள் அத்தனையையும் கண்டான். ஆனால் தேவ அன்னையின் குரலை கேட்கவில்லை. மாதாவின் மாசற்ற இருதயத்தையும் அவர்கள் கரத்திலிருந்து புறப்பட்ட ஒளியையும் அவன் பார்த்தான். அவற்றின் பொருள் என்னவென்று அறிய மிகவும் ஆவலாயிருந்தான். அம்மாவின் கரத்தில் இருதயம் இருந்ததே, ஏன் லூசியா? உலகத்தில் ஒளி வீசியதல்லவா? நிலத்தில் படிந்த ஒளியில் நீ இருந்தாய். நானும் ஜசிந்தாவும் வானத்தை நோக்கிச் சென்ற ஒளியில் இருந்தோம். இதன் பொருள் என்ன என்று கேட்டான். அதன் பொருள் இதுதான். நீயும் ஜசிந்தாவும் விரைவில் மோட்சம் செல்வீர்கள். மரியாயின் மாசற்ற இருதயத்துடன் நான் கூட கொஞ்ச நாளும் உலகத்தில் இருப்பேன் என்று பதிலளித்தாள் லூசியா. நீ எத்தனை வருஷம் இங்கிருப்பாய்? எனக்கு தெரியாது, அநேக வருஷம். நம் அம்மாவா அப்படி சொன்னார்கள்? ஆம், நம் இருதயத்தில் வீசிய அந்த வெளிச்சத்தில் நான் அப்படி கண்டேன். ஆமாம், அது சரிதான், நானும் அப்படித்தான் கண்டேன் என்றாள் ஜசிந்தா. நான் சீக்கிரம் மோட்சம் செல்வேன் என்றான் பிரான்சிஸ் மகிழ்ச்சியோடு. நானும் ஜசிந்தாவும் சீக்கிரம் மோட்சத்திற்கு போவோம். மோட்சம், மோட்சம் என்று பிரான்சிஸ் அடிக்கடி கூறி வந்தான். பிரான்சிஸும் ஜசிந்தாவும் ஆனந்தமாக வீடு திரும்பினர். லூசியா ஆழ்ந்த சிந்தனையுடன் வீடு சேர்ந்தாள். அதற்கு சற்று முன்புதான் மார்ட்டோவும் ஒலிம்பியாவும் மாட்டுத் தாவணியிலிருந்து திரும்பி வந்திருந்தார்கள். ஒரு ஜோடி நல்ல எருதும் வாங்கி வந்திருந்தார்கள். சிறு பிள்ளைகள் வீட்டுக்குள் நுழைந்ததும் வீடு முழுவதும் அவர்களைச் சுற்றி வளைந்து கொண்டது. ஜசிந்தா அக்களிப்பால் நிரம்பி, அம்மா, மாதாவை நாங்கள் மீண்டும் கண்டோம். நான் சீக்கிரம் மோட்சத்திற்கு போவேன் என்று அவர்கள் சொன்னார்கள் என்றாள். பைத்தியம்! எந்த மாதா? அந்த அழகிய பெண். அவர்கள் இன்று மீண்டும் வந்தார்கள். வீட்டில் உள்ளவர்களில் ஒரு குரல் இவ்வாறு இடைக்கேள்வி கேட்டது. அழகிய பெண்ணா? இந்த ஆள் மாதிரி அழகா இருந்ததா? அதைவிட மிக மிக அழகு.
பின் கோவிலில் இருக்கும் அச்சிஸ்டர் கித்தேரி அம்மாள் சுரூபத்தை அடையாளம் சொல்லி, நம் கோவிலில் நட்சத்திரங்கள் பதித்து மாந்தை அணிந்த சுரூபத்தைப் போல் அழகா? இல்லை, அதையும் விட மிக மிக அழகு. ஜெபமாலை மாதா சுரூபத்தைப் போல் அழகா? அதைவிட அதிக அழகு. சரி, அவள் இந்த தடவை என்ன கூறினாள்? தினமும் ஜெபமாலை சொல்ல வேண்டும். அக்டோபர் வரை ஒவ்வொரு மாதமும் அங்கு செல்ல வேண்டும். அவ்வளவுதானா? இந்த கேள்வி ஜசிந்தா காதில் விழுந்ததும் அவள் ஏற்கனவே தான் அதிகம் பேசிவிட்டதாக உணர்ந்து, மீதியெல்லாம் ரகசியம் என்றாள். வீட்டில் உள்ளவர்கள் ரகசியம் என்ற வார்த்தையை எட்டி பிடித்து கொண்டு, ரகசியமா? என்ன ரகசியம்? எங்களிடம் சொல் அந்த ரகசியத்தை என்று ஆவலுடன் கேட்டனர். ஆனால் ஒருவராலும் அதை அறிய முடியவில்லை. ஜசிந்தாவும் பிரான்சிஸும் அதற்கு மேல் வாயை திறக்கவே இல்லை. மார்ட்டோ மட்டும் அக்குழந்தைகளின் ரகசியத்தை அறிய முயற்சிக்கவில்லை. ரகசியம் என்றால் ரகசியம்தான், அதை ரகசியமாகவேதான் வைத்திருக்க வேண்டும் என்று கூறி அவர் விட்டுவிட்டார். லூசியாவை அவள் வீட்டில் யாரும் நம்புவாரில்லை. இரண்டாம் முறையும் அவள் மாதாவை கண்டதாக கூறியது அவள் கைதேர்ந்த பொய்காரி என்ற அவர்களது எண்ணத்தை மேலும் உறுதிப்படுத்திவிட்டது. இதற்கிடையில் அல்யுஸ்திரலில் ஒரு வீடு பாக்கியில்லாமல் லூசியாவின் கதைதான் பேசப்பட்டது. காட்சி நடந்த இடத்திற்கு சென்றிருந்த மக்கள் அது உண்மைதான் என்ற கருத்தை பரப்பியதால் பல இடங்களிலும் இதே பேச்சாகவே இருந்தது. இதை மரிய ரோசாவால் சகிக்க முடியவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் காட்சியில் தேவதாய் கூறியபடி தான் எழுத வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்று லூசியா தன் தாயிடம் கேட்டது மரிய ரோசாவுக்கு பெரிய எரிச்சலை மூட்டியது. இரு இரு, எல்லாம் நாளைக்கு பங்கு குருவிடம் போய்க் கொள்வோம். இந்த தடவை நீ அவரிடம் உண்மையை கூறுகிறாயா இல்லையா என்று பார்ப்போம் என்று கோபத்துடன் இரைந்தாள் அவள். மறுநாள் காலையில் மரிய ரோசா லூசியாவை அழைத்து கொண்டு பங்கு குருவிடம் சென்றாள். செல்லும் வழியில் ஒலிம்பியாவிடம் தன் வேதனைகளைச் சொல்ல வீட்டினுள் சென்றாள். லூசியா ஒரே அழுகையாக அழுது கொண்டே இருந்தாள். ஜசிந்தாவுடன் ஓரிரு வார்த்தைகள் மட்டும் பயந்து பயந்து பேசினாள் லூசியா. ஜசிந்தா லூசியாவுக்கு திடம் கூறினாள். அழாதே லூசியா, நான் பிரான்சிஸை கூப்பிடுவேன். நீ பங்கு குருவிடம் இருக்கையில் நாங்கள் உனக்காக ஜெபிப்போம் என்றாள்.
லூசியா கண்ணீரை துடைத்துவிட்டு தன் தாயின் பின்னால் சென்றாள். பாத்திமா பங்கு கோவிலை அடையும் வரை மரிய ரோசா தன் பின்னால் வந்து கொண்டிருந்த தன் மகளை திரும்பி பார்க்கவும் இல்லை, ஒரு வார்த்தை கூட பேசவும் இல்லை. அவள் மௌனம் லூசியாவின் மீது மிகவும் வெறுப்படைந்திருந்தது. பெற்ற தாயே தன்னை இப்படி வெறுப்பதை லூசியாவால் தாங்க முடியாதிருந்தது. அவர்கள் பாத்திமா கோவிலுக்கு போய்ச் சேர்ந்ததும் அங்கே பூசை ஆரம்பிக்க இருந்ததால் இருவரும் அப்பலி பூசையில் பங்கு பெற கோவிலுக்குள்ளே சென்றனர். தன் துயரங்களை எல்லாம் லூசியா அப்பலியுடன் சேர்த்து ஒப்பு கொடுத்தாள். பூசை முடிந்த பின் தாயும் மகளும் பங்குக்குருவின் இல்லத்திற்கு படிக்கட்டு வழியாக ஏறிச் சென்றனர். அப்போதுதான் மரிய ரோசா தன் மகளை திரும்பி பார்த்து, இனியும் என்னை கஷ்டப்படுத்தாதே, சுவாமியிடம் நீ முன்பு சொன்னதெல்லாம் பொய் என்று சொல்லிவிடு. அவர் வருகிற ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கத்தில் நீ பொய் சொன்னதாக எல்லோருக்கும் அறிவித்து விடுவார். அதோடு ஒரு அசின்ஹேரா மரத்தின் முன் ஜனங்கள் போய் கும்பிடுவது நிற்கட்டும் என்று கடுமையாக கூறினாள். பங்கு குரு அவர்களை நன்றாக வரவேற்றார். லூசியாவை தனியாக அழைத்து ஆயிரம் கேள்விகள் கேட்டிருப்பார். மிக நுணுக்கமான கேள்விகள், திரும்ப திரும்ப அதே கேள்விகள். லூசியா எல்லாவற்றிற்கும் பதிலளித்தாள். இதற்கு முன்பே பண்புக்குரு ஜசிந்தாவையும் பிரான்சிஸையும் கூப்பிட்டு விசாரித்திருந்தார். அவர்கள் கூறிய பதில்களையும் லூசியாவின் பதில்களையும் சீர்தூக்கி பார்த்து கொண்டே வந்தார். முடிவில் இம்மூன்று குழந்தைகளும் தாங்கள் கண்டது கேட்டது பற்றி கூறுவது உண்மைதான் என்று பங்குக்குரு ஒப்புக்கொண்டார். ஆனால் இறுதியில் அவர் கூறியது லூசியாவுக்கு மிக பெரும் அதிர்ச்சியாக அவள் காதில் விழுந்தது. குரு கூறினார், இது பரலோகத்திலிருந்து வருகிற ஒரு காட்சியாக எனக்கு தோன்றவில்லை. இது பசாசின் ஏமாற்றுதலாய் இருக்கக்கூடும். சரி, பார்ப்போம். என்னுடைய கருத்தை பின்னால் தெரிவிக்கிறேன் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டார். மரிய ரோசாவுக்கு இதற்கு மேல் வேறு என்ன வேண்டும்? பசாசின் வேலை, அதற்கு பலியாவது தன் மகள். அன்று முதல் அவள் லூசியாவை அதிக கொடுமையாய் நடத்த ஆரம்பித்தாள். இடைவிடாமல் அவளை திட்டி வசை பேசி வந்தாள். காலால் உதைத்தும் அடித்தும் தன் ஆத்திரத்தையெல்லாம் கொட்டினாள். காட்சி என்பது பசாசின் செயலாயிருக்கும் என்று பங்குக்குரு கூறியதாக லூசியா கூறவும் உடனே ஜசிந்தா, அது பசாசல்ல, கிடையவே கிடையாது. பசாசு மிக அசுத்தமும் அரோசிகமுமாக இருக்கும். அதுவும் மண்ணுக்கு கீழே நரகத்தில்தான் பசாசு இருக்கும். அந்த அம்மா எவ்வளவு அழகாக இருந்தார்கள். அவர்கள் மேலே மோட்சத்திற்கு போனதை நாம் பார்த்தோமே என்றாள். பிரான்சிஸ் தன் தங்கை கூறியதை ஆமோதித்தான். ஜசிந்தா மீண்டும் லூசியாவை பார்த்து, இங்கே பாரு, நாம் எதற்கும் பயப்படவே தேவையில்லை. அந்த அம்மா நமக்கு எப்போதும் உதவி செய்வார்கள். அவர்கள் நமக்கு எப்படிப்பட்ட நண்பனாயிருக்கிறார்கள் என்று திடமாய் கூறினாள். பங்குக்குரு கூறிய கடைசி வார்த்தைகள் லூசியாவை குழப்பிக் கொண்டே இருந்தன. பகல் வேளைகளில் அவள் மற்ற இருவருடன் பேசி திடன் பெற்றுக்கொள்ள முடிந்தது. வீட்டில் அவளை ஆதரிக்க ஒரு உள்ளம் கூட இல்லாததால் அச்சிறுமியின் இதயம் வாடி சோர்ந்து போயிற்று. ஒருவேளை பங்குத்தந்தை கூறுகிறபடி இதெல்லாம் பசாசின் வேலைதானோ? அறியாமல் இப்படி ஒரு பெரும் தவறை செய்துவிட்டேனோ? கடவுளின் பகைவனான பசாசின் ஏமாற்றத்துக்குள் அகப்பட்டு தேவ காரியங்கள் பழிக்கப்படும்படி நான் ஒரு கருவியாக பசாசின் கையில் சிக்கிக்கொண்டேனோ என்றெல்லாம் அப்பிஞ்சு மனம் எண்ணி எண்ணி அழுது ஏங்கியது. இரவில் இது பற்றி கனவுகள் ம கண்டு மருண்டு அவள் உருவமே மிகவும் களைத்து போய்விட்டது. பாவம், சிறு குழந்தைதானே, அவளால் இந்த எண்ணப் போராட்டங்களை தாக்குப்பிடிக்க இயலவில்லை. இறுதியில் பங்குக்குரு கூறியதே உண்மையாக இருக்க வேண்டும், இதெல்லாம் பசாசின் ஏமாற்றமே என்ற முடிவுக்கு வந்துவிட்டாள் லூசியா.